அதாவது நோய்களை ஏற்படுத்துகிற உணவுகளை உண்பதை தவிர்த்து விட்டால் அப்போ நமக்கு நோயே வராது, நமக்கு மருந்துகளே தேவையில்லைன்னு சொல்லலாம். இப்போ இன்றைக்கி உள்ள வாழ்க்கையில் தினசரி எல்லாருமே நான் இந்த மருந்தை தினமும் எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிட்டால் தான் இன்றைக்கி என்னால் வாழ முடியும், இல்லைன்னா இது ஏதாவது ஒரு பக்க விளைவை ஏற்படுத்தும், இன்றைக்கி நான் இந்த மருந்தை சாப்பிட்லன்னா எனக்கு வந்து இன்னைய வாழ்க்கையை ஓட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், இல்லை ஓட்டவே முடியாது, சில மருந்துகளை சாப்பிட்டா தான் நான் வாழ முடியும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நிறைய பேர் இருக்காங்க. மருந்துக்கு அடிமையாயிட்டாங்க மக்கள், மருத்துவத்துக்கு அடிமையாக்கிட்டாங்க மக்களை, வந்து மருத்துவத்துக்கு அடிமையாயிட்டாங்க. இந்த மருந்தை சாப்பிட்டா தான் நான் டெய்லி என்ன மருந்து, நீங்கள் டெய்லி ஏதாவது மருந்து சாப்பிட்றீங்களான்னு ஒவ்வொருத்தரும் கேளுங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மருந்து சொல்லுவாங்க. 1-2 மருந்துகளை டெய்லி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் தான் அவங்களுக்கு அன்றைய நாள் வாழ்வது எளிதாக இருக்கும். இல்லைன்னா சில மருந்துகள், நான் இந்த மருந்து இன்றைக்கி சாப்பிட்லன்னா எனக்கு இன்னைய வாழ்க்கை சிரமமாக இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு வகையில் எல்லாருமே ஏதாவது ஒரு மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. உணவு செரிமானத்துக்காக அல்லது சுகருக்காக அல்லது ஏதோ ஒரு ஆஸ்மாவுக்காக, வீசிங்க்காக, ஏதோ ஒரு நோய், உடம்பு உடல் பருமன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மருந்தை மனுஷங்க சாப்பிட்டாதான் இன்றைய வாழ்க்கை எனக்கு எளிதாக இருக்கும், சிரமம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவத்துக்கு அடிமையாகிட்டாங்க, மருந்துகளுக்கு அடிமையாகிட்டாங்க. அந்த அளவுக்கு. அப்போ மருந்துகள்லேருந்து நாம் விடுபடணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். ஏன்னா நோய்கள் வந்ததுக்கு நம்ம மருந்துகளுக்கு நாம் ஏன் அடிமையானோம்? மருத்துவத்துக்கு நாம் ஏன் அடிமையானோம்? இன்றைக்கி மருந்து சாப்பிட்டா தான் நான் இன்றைய வாழ்க்கை எனக்கு எளிதாக இருக்கும், இல்லைன்னா சிரமமாகும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். சிலர் வந்து இன்றைக்கு மருந்து சாப்பிட்லன்னா இன்றைக்கி அவங்களால வாழவே முடியாது, இறந்து கூட போயிடுவாங்க. அந்த மாதிரி மருந்தெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி நோயோடெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது நோய்கள் வந்ததுனால தானே இந்த மாதிரி மருந்துகளுக்கு நாம் அடிமையானோம். நோய்கள் வந்ததுனால தானே இன்றைக்கி மருந்து சாப்பிட்டா தான் நான் இன்றைக்கி வாழ முடியும் அப்படிங்கிற அந்த நிலைமை ஏன் வந்தது? நோய்கள் வந்ததுனால தானே. நோய்கள் வந்ததுக்கு என்ன காரணம்? இந்த நம்ம வந்து தப்பான உணவுகளை சாப்பிட்டதுனால தான் நோய்களே வந்தது. எது தப்பான உணவு? மனித உணவுகள்னால் எதுன்னு நம்மளாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தவிர மற்ற எல்லாமே தப்பான உணவுகள் தான், நோய்களை தருகிற உணவுகள் தான். மனித உணவுனா எது? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், தேன், மூலிகைகள், இதெல்லாம் மட்டும்தான் மனித உணவு. இதை தவிர அனைத்துமே மனித உணவுகள் கிடையாது, நோய்களை தருகிற உணவுகள். நோய்களை தருகிற மாமிசம், பால், முட்டை, மீன், தயிர், மோர், வெண்ணெய், நெய், தானியங்கள், இதெல்லாம் வந்து மனித உணவு கிடையாது. அதை சாப்பிட்டதுனால தான் நமக்கு நோய் வந்தது. நோய் வந்ததுனால தான் நாம் இன்றைக்கி மருந்துகளுக்கு அடிமையாகி கிடக்கிறோம். மருந்து இல்லைன்னா நம்மளால் வாழ முடியாது. மருத்துவர்கள் இல்லைன்னா, மருந்துகள் இல்லைன்னா, மருத்துவம் இல்லைன்னா இன்றைய வாழ்க்கை நமக்கு சிரமமாக போயிடும். நிறைய பேர் வாழ்க்கை டெய்லி ஏதாவது ஒரு மருந்து சாப்பிட்டா தான் அவங்களால டெய்லி வாழ்க்கை எளிதாக மாறும். இந்த மருந்து சாப்பிட்லன்னா எனக்கு முடியாது, சீக்கிரம் அந்த மருந்தை கொடுங்க, என் மருந்து காலி ஆயிடுச்சு, சீக்கிரமாக எனக்கு அந்த மருந்தை அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்படியோ அந்த மருந்தை வந்து இன்றைக்கி மாதம் மாதம் வந்து மருந்தை வந்து வாங்கி சாப்பிட்ற ஒரு கட்டாயம், நெருக்கடி, வேறு வழியே இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும், உயிர் வாழணும், இல்லைன்னா சிரமமாக போயிடும், ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து இன்றைக்கி வந்து மருந்துகளுக்கு அடிமையாகி கிடக்கிறாங்க. காரணம் என்னென்னா, நீ நோய்களை தருகிற மருந்துகளுக்கு அடிமையாக கிடக்கிற நீ, அதனால தான் உனக்கு அந்த மாதிரி நிலைமை வந்து போச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு நோய் இருக்குன்னு அர்த்தம். நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால தான் நீ மருந்துகளுக்கு அடிமையாக இருக்க. இப்போ நோய்கள் வருவதுக்கு என்ன காரணம்? நோய்களை தருகிற உணவுகளை நீ சாப்பிட்டுட்டு இருக்க. நோய்களை தருகிற உணவுகளை நீ சாப்பிட்டுட்டு இருக்கனால தான் நீ இன்னைக்கு வந்து நோய்களுக்கு அடிமையான, அப்புறம் மருந்துகளுக்கு அடிமையாகிட்ட. அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு மருந்துகளுக்கு அடிமையாகிற நிலைமை வந்து போச்சு. நீ மருந்துகளுக்கு அடிமையாகலை, நீ நோய்களை தருகிற உணவுகளுக்கு அடிமையான, அதனால தான் நீ மருந்துகளுக்கு அடிமையாக இருக்கிற. உடனே நம்ம வந்து மருந்துகளுக்கு நம்ம அடிமையாயிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுருக்கோம். அது உங்ககிட்ட தான் இருக்குது, அந்த தப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னா, நோய்களை தருகிற உணவுகளுக்கு அடிமையாயிட்டோம். எந்த உணவை சாப்பிட்டா நோய்கள் வருமோ அந்த உணவுகளை தான் நம்ம பிடிவாதமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஆசை ஆசையாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால தான் நமக்கு நோய் வந்தது. அதனால தான் நம்ம மருந்து சாப்பிட்டா தான் வாழ முடியும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு வந்துட்டோம். தினசரி நம்ம மருந்து சாப்பிட்டா தான் என் வாழ்க்கை எளிதாக இருக்கும், இல்லைன்னா சிரமமாக போயிடும், ரொம்ப கஷ்டமாக போயிடும், எனக்கு அவ்வளோதான் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற நிலைமைக்கு நாம் ஏன் வந்தோம்னா, நாம் ஏன் மருந்துகளுக்கு அடிமையானோம் அப்படின்னா, நோய்களை தருகிற உணவுகளுக்கு நாம் அடிமையாக இருக்கோம். அப்போ உணவில் இருக்கிற அடிமைத்தனத்தை நீக்கிட்டா நீ மருந்துகளுக்கு அடிமையாகிறத தடுத்துடலாம். தினமும் மருந்து சாப்பிட்டா தான் வாழ முடியும், இல்லைன்னா எனக்கு வந்து ரொம்ப சிரமமாக போயிடும் அப்படிங்கிற நிலைமையிலேருந்து நீ இப்போ தப்பிச்சிடலாம். எப்போன்னா நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடாத, நோய்களை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட. அப்போ நோய்களை தருகிற உணவு எது சொல்லுப்பா, அதை சொன்னால் நான் சாப்பிடாம இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தானிய உணவுகள், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதிலேருந்து தயாரிக்கப்பட்ட இது போன்ற தானிய உணவுகள் உலகம் முழுக்க வெவ்வேறு தானியங்கள் இருக்குது. நமக்கு சில தானியங்கள்லாம் வந்து என்னென்ன தெரியாது, அந்த அளவுக்கு வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு தானியங்கள் இருக்குது. தானியம் எல்லாமே கேடானது தான். அப்படின்னா தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. மாமிச உணவு, மீன், முட்டை, பால் உணவுகள், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து மைதா, அப்புறம் வெள்ளைச்சீனி இதெல்லாம் தெரியும், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதை தவிர்த்து விட்டு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், கடலைகள், பருப்புகள், பயிர் வகைகள், மூலிகைகள், தேன் இதை சாப்பிடுங்க. அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அந்த காய்கறியை வேக வச்சுக்கலாம். ஏன்னா உப்புங்கிறது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலக உப்பையும் தவிர்க்கணும் தான். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டு நம்ம உப்பையும் தவிர்த்து விட்டால் நம்ம இந்த உலகத்தில் ரொம்ப போர் அடிக்கும். இந்த உலகத்தோடு பொருந்தி வாழ முடியாது. அதனால் உப்பை கொஞ்சம் அனுமதிக்கப்பட்டதாக உப்பை கொஞ்சம் நம்ம அனுமதிச்சிருக்கோம், கொஞ்சம் அனுமதிச்சிருக்கோம். உப்பையும் குறைச்சிக்கிறது நல்லது. அதுக்காக உப்பை ஓவராக எடுத்துக்கூடாது. நீங்கள் வந்து தானிய அரிசி, கேழ்வரகு, இட்லி, பூரி, பொங்கல் இதெல்லாம் சாப்பிடலனாலே உங்கள் உப்பு குறைஞ்சிரும், நிறைய உப்பு குறைஞ்சிரும். நான் சொல்லுகிற உணவு மட்டும் சாப்பிட்டீங்கன்னா உப்பு உங்களுக்கு கொஞ்சமாக தான் நீங்கள் எடுத்துப்பீங்க. இது போதுமானது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் நோய் இல்லாமல் வாழ்வதற்கும், மருந்துகள் இல்லாமல் வாழ்வதற்கும், மருத்துவ அடிமைத்தனத்திலிருந்து, மருந்து அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கும், மனித உணவுகள்னு நான் எதையெல்லாம் சொன்னேனோ அதை மட்டுமே சாப்பிட்டாலே நீங்கள் வந்து இன்றைக்கி இந்த நோய்கள்லேருந்து விடுபட்டுடலாம், மருந்துகள்லேருந்து விடுபட்டுடலாம். இன்றைக்கி மருந்து சாப்பிட்டா தான் நான் வாழ முடியும், இல்லைன்னா என் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக போயிடும், சீக்கிரம் அந்த மருந்தை அனுப்பிச்சி வைங்க, அனுப்பிச்சிட்டிங்களா அந்த மருந்தை, இன்னும் வரலையே, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கொரியரை எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டிய, மருந்துகளை அனுப்புகிற அந்த பார்சலை எதிர்பார்த்து கொரியர்காரங்களை எதிர்பார்த்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் உணவில் இருக்கிற தப்பை நீக்கிட்டால் மருந்துகள் நமக்கு தேவையில்லை. நோய்களுக்கு காரணமே உணவுகள் தான். உணவில் இருக்கிற அந்த தவறுகளை நீக்கிவிட்டால் நமக்கு நோய் வராது. நோய் வரலன்னா நமக்கு மருந்தும் தேவையில்லை. மருந்துகளுக்கு அடிமையாகி கிடக்கிறாங்க மக்கள். காரணம், அது உணவுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கிறீங்க. நோய்களை தருகிற உணவுகளுக்கு அடிமையானனால தான் நீங்கள் மருந்துக்கு அடிமையாகி போய் கிடக்குறீங்க.